வணக்கம். என் பெயர் ந. சஷ்மிதா. நான் ஐந்தாம் வகுப்பு பி கே பி சாமி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, கல்யாணிபுரம், ஈரோடு மாவட்டம். திருக்குறள் அதிகாரம் எண்பத்தி ஏழு பகைமாட்சி. வலி வலியார்கொல் மாமேற்றால் ஓம்புக ஓம் ஓம்பா ஒளி மெலியார்மேல் மேகப் பகை. அன்பில்லான் ஆன்ற துணையில்லான் தான்தூவா என்பறியும் எதிலா துப்பு. அஞ்சும் அஞ்சும் அறிலான் அமைவிலான் ஈகலன் தஞ்சம் மெலியான் தஞ்சம் மெலியான் பகைக்கு. நீங்கான் வெகுளி நிறைவிலான் எஞ்ஞான்றும் யாக்கானும் யாருக்கும் எளிது. வலிநோக்கான் வாய்ப்புண் செய் செய்யான் பழிநோக்கான் பழிநோக்கான் பண்பில்லான் பற்றார் பற்றார் இனிது. க கனாசினத்தைக் களிபெரு கனாசினத்தைக் களிபெருங் காமத்தான் பேணாமை பேணப்படும். கொடுத்துக் கொளல் வேண்டி மற்ற அடுத்திருந்து அடுத்திருந்து மாணாத செய்வான் பகை. குணனிலான் குற்றம் பகையே மற்றார்க்கு இலனினாம் ஏமப் புடைத்து. சிறுவார்க்குச் சென் சிறுவார்க்குச் சென்னிகவா இன்பம் அறிவிலா அறிவிலா அஞ்சம் பகைவர் பெறின். கல்லான் வெகுளும் சிறுபெருங் சிறுபெரும் எஞ்ஞான்றும் ஒல்லானை ஒல்லாது ஒழி. நன்றி, வணக்கம்.